அதியமான். நெல்லிக்கனியை ஔவைக்கு கொடுத்தவர் அதியமான். பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரபலம். பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரபலம். பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரபலம். Saina Nehwal. Saina Nehwal correct answer. ஒரிசாவின் மிக முக்கியமான நதி. ஒரிசாவின் மிக முக்கியமான நதி. ஒரிசாவின் மிக முக்கியமான நதி. கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட கமெண்ட் எனக்கு இப்போ காட்டும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்குறவங்க லைக் போட்டுட்டு பாருங்க. ஒரிசாவின் மிக முக்கியமான நதி. ஒரிசாவின் மிக முக்கியமான நதி என்ன நதி? மகாநதி. ஒரிசாவின் மிக முக்கியமான நதி மகாநதி. மாற்றமே மாற்றமே அடுத்து டேஷ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சொல்லும்போது இந்த எழுத்தை நம்ம சேர்த்து தான் சொல்லுவோம். இந்த சொல்ல மாற்றமே நிலையானது. மாற்றமே நிலையானது. ஒரு ஆள் பார்க்குறீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட லைவுக்கு லைக் போட்டுட்டு நம்மளோட சேனலை அப்படி தொடர்ச்சியாக பாருங்க. மரத்தினால் செய்யப்பட்ட பொம்மை. மரத்தினால் செய்யப்பட்ட பொம்மை. ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மரத்தினால் செய்யப்பட்ட பொம்மை. பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. மரத்தினால் செய்யப்பட்ட பொம்மை மரப்பாச்சி. மரப்பாச்சி. ஒரு ஆள் பார்க்குறீங்க, லைக் போட்டுட்டு கேம் விளையாடுங்க. கேமில் உங்களோட ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜன்னல் தமிழ் சொல். ஜன்னல் அப்படிங்கிறது இங்கிலீஷ், அதோட தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஜன்னல் தமிழ் சொல். ஜன்னல் தமிழ் சொல் கமெண்ட்ல சொல்லுங்க. ஜன்னல் தமிழ் சொல். நாலு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஜன்னல் தமிழ் சொல். லைக் போட்டுட்டு நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள். லைக் போட்டுட்டு நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள்.
லைக் போட்டுக்கோங்க. லைக் போட்டுட்டு ஆன்சர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட் எனக்கு காட்டவே இல்லை. நீங்கள் பண்ணுற கமெண்ட் எனக்கு காட்ட மாட்டேங்குது. ஜன்னல் தமிழ் சொல். ஜன்னல் தமிழ் சொல். ஜன்னல் தமிழ் சொல்.